அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூன்று இந்த jalianwalabagh என்கிற இடத்துல ஒரு மீட்டிங் நடக்குது. இந்த ஜாலியன் வாலாபாக்ங்கிற இடம் அமிர்தசரஸ்ன்னு சொல்லக்கூடிய பொற்கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த பொற்கோயிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அங்கு ஒரு மீட்டிங், மக்கள்லாம் திரள்றாங்க. இந்து, முஸ்லீம், சீக்கியர் மதம்லாம் பார்க்கல, ஒட்டு மொத்தமா திரள்றாங்க. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக திரள்றாங்க. எப்படி எங்க தலைவர்களை நீங்க கைது பண்ணலாம், இந்த சட்டத்தை ஒழிக்கணும். அறவழி போராட்டம் தான். ஆனால் வந்து ஒரு அது ஒரு பார்க்கு தான்.
அது ஒரு பார்க்குன்னு சொல்றாங்க. பார்க் தான்.
நான்கு பக்கம் மூடப்பட்ட ஒரு பகுதி, ஒரு வாசல் தான். நான்கு பக்கம் மூடப்பட்டிருக்கு. உள்ள ஒரு பெரிய கிணறு, தண்ணீர் கிணறு. அது ஒரு பார்க்கு.
ஓ ஓ ஓ பார்க்ல கிணறு இருக்கு.
அது ஒரு கிணறு இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சூழல்.
அப்பெல்லாம் கிணறு எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் இருக்கும்ல.
அந்த பார்க் எப்படின்னா எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்ற இடம். விசேஷம், ஒரு திருவிழா, அல்லது வந்து ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கின்ற இடம் அந்த ஜாலி அந்த இடம். இந்த ஜாலியன்கிற அந்த இடத்துல நடக்கிற அந்த jalianwalabagh அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இடம், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் குழுமக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். அப்ப அங்க வந்து ஒரு மீட்டிங் நடக்குதுங்கிற விஷயம் இந்த டயருக்கு தெரியுது, மெக்கால டயருக்கு தெரியுது.
சரி.